மொரீசியஸ் ரூபாய் நோட்டு. மொரீசியஸ் என்பது ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று, தமிழர்கள் குடியேறிய நாடுகளில் ஒன்று. உள்ளபடியே அது தமிழ்நாடாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவுக்கு பிறகு அது விடுதலை பெற்றதுனால இந்திக்காரர்களுடைய நாடாக ஆகிவிட்டது. என்றாலும் கூட பாருங்க, இங்க பத்து ரூபாய் என்று அழகான தமிழில் டென் ருபீஸ் என்கிற ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக தமிழ் தான் இருக்கிறது. மூன்றாவது தான் இந்தி வருகிறது. இந்த நோட்ல பாருங்க, தெரியுதா? மூன்றாவது தான் இந்தி வருகிறது. அதோடு மட்டுமல்ல, பத்து என்கிற தமிழ் எண் இருக்கிறது, காணாவும் சுழியமும் இருக்கிறது. நம்ம நாட்டு நோட்ல தமிழ் எண் இருக்கிறதா ஐயா? தமிழ் எண் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழுக்கு ஒரு எண் இருக்கிறது என்று தெரியுமா ஐயா? இல்லையே. அப்புறம் இவர்கள் என்ன தமிழுக்காக ஆட்சி நடத்துகிறார்கள்? மொழிப்போரினால என்ன தமிழ்நாட்டுக்கு பயன் வந்தது? அந்த மொழிப்போரினுடைய பயன்களை அறவே அகற்றியதைத்தானே நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.